You a dangerous girl. Those eyes looking up at me. Wanna be my favorite girl.
A hi guys, இன்றைக்கி வந்து சாட்டர்டே. சாட்டர்டே வந்து ரிசப்ஷன் வச்சுருந்தாங்க. என்னோடய மாமாவோட பொண்ணுக்கு தான் வந்து மேரேஜ். மேரேஜ் வந்து சண்டே நாளைக்கு வச்சுருக்காங்க. மேரேஜோட விலாகுமே வந்து நான் நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். நான் வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து எங்கே வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபங்க்ஷன் வந்து லைக் பள்ளிக்கரணையில் வந்து ஒரு மண்டபத்தில் வச்சுருந்தாங்க. ஸோ அதனால நான் ஃபங்க்ஷனுக்கே இங்கேருந்து செவன் ஓ கிளாக்குன்ற மாதிரி தான் போயிட்டேன். நான் ஃபஸ்ட்டு இங்கேருந்து வந்து தாம்பரம் போயிட்டேன். தாம்பரம்லேருந்து நம்ம வந்து கேப் புக் பண்ணி போய்க்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்துட்டேன். ஸோ வந்து இங்கேருந்து நான் தாம்பரத்துக்கு போய் ரீச் ஆகிட்டேன். தாம்பரத்துக்கு ரீச் ஆகவே ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி மினிட்ஸ் ஆகிடுச்சு. நமக்காக கேப் வேறு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது. ஆல்ரெடி வந்து கேப் புக் பண்ணிவிட்டேன். கேப் புக் பண்ணதுக்கப்புறம் கேபில் வந்து எங்கள் மாமி ஆல்ரெடி உள்ளே உட்காண்ட்ருந்தாங்க. ஸோ வந்து நாங்கள் கேபில் ஏறி நாங்கள் எங்கே போகணுமோ அங்கே வந்து ரீச் ஆகிட்டோம். ரீச் ஆகிட்டு மேலே போனால் அதே கிரேப் ஜூஸ் வச்சுருந்தாங்க. இந்த கேட்ரிங் என்னோடய ரிலேட்டிவ் தான். ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன்ல அந்த பர்த்டே விஷ் கேட்ரிங், அதே மாதிரி. ஸோ யாருக்காவது கேட்ரிங் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்கன்னா என்னை வந்து கான்டெக்ட் பண்ணுங்கள். ஸோ வந்து பெஸ்ட் ப்ரைஸை நல்லா பண்ணி தருவாங்க. இந்த பாப்கார்ன் எல்லாமே நானே வந்து இந்த பையனை பார்த்து தான் கண்டுபிடிச்சேன். அன்றைக்கி பாப்கார்ன் கேட்டுக்கிட்டு இருந்தேன், அவனை மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாப்கார்னை வாங்கி போட்டுட்டு அங்கே போயிட்டு எல்லாருக்கும் வந்து டாட்டா ஹாய் ஹாய் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் விளையாடிக்கிட்டு இருந்தோம். பொண்ணு மாப்பிள்ளை அந்த சைடு நின்றுக்கிட்டு இருந்தாங்க. நானுமே வந்து எல்லாரையும் வச்சு ஃபன் பண்ணிக்கிட்டு ஹாய் சொல்லுங்கள் பாய் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தேன். எல்லாருமே வந்து என் கூட வந்து ஜாயின் ஆகி ஹாய் பாய் அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருந்தோம். ஒரு வழியாக வந்து ஸ்டேஜில் வந்து எல்லாருமே குரூப் ஃபோட்டோ எடுக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி கேக் வெட்டுறேன்னு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. நீங்கள் கேக் வெட்டுங்க, எனக்கு நான் வேணான்னு சொல்ல, கேக்கு மட்டும் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். என்னோடய அக்கா பையன் வேறு அங்கே போய் நின்றுட்டு இருந்தான். அவன் வந்து நின்றுட்டு கேக் வெட்ட கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி நின்றுட்டு இருந்தான். அவன் கேக் வெட்டி அவன் கையில் கொடுத்தோன்னே எடுத்துகிட்டு வந்து எங்கள் கையில் தான் கொடுத்தான். எனக்கு ஒரே சிரிப்பாக போயிடுச்சு. குழந்தைங்களாம் வந்து அதுங்க தான் சாப்பிடும். பட் பார்த்தீங்களா, சித்தி நீங்கள் சாப்பிடுங்க சித்தி அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்கு. அந்தளவுக்கு ட்ரைன் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஆக்சுவலி இவனை வந்து நாங்கள் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு தான் பார்ப்போம். Because என் ஊரில் தான் இருக்கான். அந்த ஃபங்க்ஷனில் பார்த்து அப்படி இப்படின்னு சொல்லும் போதே அவனுக்கு வந்து எங்கள் மேலே அவ்வளோ அன்பு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு வழியாக வந்து எல்லாத்தையும் காலி பண்ணி விட்டாங்க. பட் இருந்தாலும் நமக்காக ஐஸ்கிரீம்லாம் இருந்தது. ரொம்ப லேட் ஆகிடுச்சு ஆக்சுவலி நாங்கள் அங்கேருந்து வரவே. என் அண்ணன் வந்து வண்டியில் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தான். நானுமே ஐஸ் வாங்கிட்டு போய் எங்கள் சித்தி அத்தைன்னு எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். ஒரு வழியாக வந்து பிரியாணி போட்டுட்டாங்க. ஸோ வந்து பிரியாணி எடுத்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி நானுமே வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன்.
பிரியாணிலாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து வந்து நானும் எங்கள் அண்ணன் எங்கள் அக்கா மூணு பேரும் ட்ரிபிள்ஸ். உடனே இதுக்கு வேறு ஒரு கம்ப்ளைண்ட் பிச்சு பிச்சு கம்ப்ளைண்ட்லாம் போட்டிங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். கிளம்பி போகும்போது சரி ஓகே நம்ம ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் அண்ணன் வந்து ஒரு ஷாப்பில் கொண்டு போய் நிறுத்திட்டான். அந்த ஷாப்பில் போய் என்ன இருக்கே அப்படின்னு சொல்லி நான் தேடிட்டு இருந்தேன். நான் என்ன ஆர்டர் போட்டேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் வந்து milk shake with ice cream அப்படின்ற மாதிரி தான் போட்டிருந்தேன். அது வந்து பிஸ்தாவில் போட்டிருந்தேன். நீ வாடா ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா வந்து ஒரு ஒரு காஃபி தான் ஆர்டர் போட்டிருந்தேன். எங்கள் அண்ணன் வந்து பைனாப்பிள் ஜூஸ் ஆர்டர் போட்டிருந்தாங்க. அது மாதிரி ஒன்று ஒன்று ஒரு ஒரு ஆர்டர் போட்டாங்க. நம்மளாம் எத்தனை மணி ஆனாலும் ஐஸ்கிரீம் இறக்குவோண்டா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கொடுத்த ஐஸ்கிரீம் வேறு கொஞ்சம் மெல்ட் ஆயிருந்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு அது பிடிக்கலப்பா, அதனால் நான் இங்கேயும் ஒரு ஐஸை போடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஐஸை போட்டுட்டு நானும் வெயிட் பண்ணி உட்காண்ட்ருந்தேன். அவங்க வந்து ஒரு ஐஸை ஏதோ தூவி மங்களகரமாக எடுத்துகிட்டு வந்து கொடுத்தான். சரி ஓகே மங்களகரமாக கொடுக்குறானே என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் திருப்பி திருப்பி பார்த்துருந்தேன். அந்த கப்பே ஒரு தினுசாக இருந்தது. நானும் வந்து சுற்றி சுற்றி பார்க்குறேன், என்னடா இது வழிஞ்சி இப்படி ஊற்றுமோ அப்படி ஊற்றுமோ அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் இப்படி கலக்குனா அப்படியே வழியிறான். இதுக்கு எதுக்குடா இந்த கப்பெல்லாம் கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. மேலே லைட்டாக ஏதோ ஒன்று ஊற்றிருந்தான். அது எனக்கு அவ்வளோ இந்த எசன்ஸ் சொல்வீங்களா, அது எனக்கு அவ்வளோவா பிடிக்கல. அது மட்டும் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் ஆகிட்டேன். மற்றபடி வந்து நல்லா இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ருபீஸு. தென் வந்து நான் எப்படியோ அது ஃபுல்லாக முடிக்க மாட்டேன், எங்கள் அக்கா தான் முடிச்சா. பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம்.